ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நம்மள நிறைய பேர் ஒரு தலைமை பண்புக்கு வரணும், இல்லை நம்ம இருக்கிற வீட்டில் நாம் வந்து ஒரு நல்ல குடும்ப தலைவியாக, தலைவனாக, ஒரு தலைமை அப்படிங்கிற ஒரு பண்பு நமக்கு வேணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவோம். ஆனால் நிறைய நேரத்தில் அதுக்கு என்ன செய்யணும், எப்படி அதை நம்ம வந்து கைப்பற்றிக்கணும் அப்படிங்கிற ஞானம் இல்லாமல் நிறைய நேரத்தில் நாம் அதை கைப்பற்ற முடியாமையோ அல்லது அந்த இடத்துல நம்ம தகுதி இல்லாத பாத்திரமாவோ நின்று போயிடுவோம். ஆனால் உண்மையாக ஒரு தலைமை எப்படி இருக்கணும் அப்படின்னு வேதத்தில் சொல்லப்படுது. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகும் பயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, ஒரு தலைவனாக இருக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அது மட்டும் இல்லை, பெருமையையும் அகந்தையும் தீய வழியையும் கபட்டு நாவையும் நான் வெறுக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஆமாங்க, உங்களுக்குள்ள ஒரு தலைமை பண்புக்குள்ளே நீங்கள் வரப்போகிறீங்க அப்படின்னா முதல்ல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கணும். ரெண்டாவது தீமையையும் வெறுக்கணும். பெருமையும் அகந்தையும் தீய வழியையும் கபட்டு நாவையும் ஆண்டவர் வெறுக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி காரியத்தில் நீங்கள் செய்யாமல் அந்த காரியத்துலலாம் நீங்கள் வெறுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்களும் ஒரு தலைமை பண்புக்கு வர முடியும். அது மட்டும் இல்லை, வேதத்தில் சொல்லப்படுது, மெய்ஞானமும் ஆலோசனையும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, ஆண்டவரோட ஞானத்தையும் ஆண்டவருடைய அதாவது ஆலோசனையும் பெற்றுக்கொண்டவர்களா ஆண்டவருடைய புத்தியில் நம்ம நடந்தோம் அப்படின்னா ஆண்டவருடைய வல்லமை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நாமளும் ஒரு நல்ல தலைவர்களாக வாழ முடியும். அது மட்டும் இல்லை, ஆண்டவர் சொல்கிறாரு, அதே காரியத்தில் தேவன் வந்து நம்மளை ஒரு தலைமை பண்புக்குள்ளே நடத்துகிறாரு அப்படின்னா நிறைய காரியங்களை இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய காரியங்களை படிப்பிச்சு கொடுக்குறாரு. அது போல தான் இந்த காரியத்தையும் நம்ம ஒரு தலைமை பண்புக்குள்ளே வரணும் அப்படின்னா இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் இந்த காரியத்தில் சரியாக இருக்கணும் அப்படின்னா இந்த காரியத்தை செய்யுங்க. ஏன்னா வேதத்தில் சொல்லப்படுது, என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, நம்ம ராஜாக்களா, பிரபுக்களா, அதிகாரமுடையவர்களா, நீதி செலுத்துகிறவர்களா இருக்கணும் அப்படின்னா இந்த பண்பு நலன்களை நாம் கை கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் நல்ல ஒரு தலைமையில் ஒரு குடும்ப தலைவனாக, தலைவியாக, ஒரு எந்த ஒரு காரியத்துலேயும் ஒரு தலைமை பொறுப்பில் நம்மளால் வர முடியும். Thank you. God bless you.